Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு கைப்பிடி வேர்க்கடலை கருகிராமல் வறுத்து விட்டுறலாம்.
ஒரு பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். ஒரு தக்காளி.
இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதா. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. இது கூட கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ தாளிச்சு விட்டுறலாம். கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். வரமிளகாய் சேர்த்துடலாம். தாளிச்சதை சட்னியோட சேர்த்து கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், வேர்க்கடலை சட்னி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.